அனைவருக்கும் வணக்கம். ஆங்கிலேயர்கள் போரை தீவிரப்படுத்துதலும் திப்புவின் சங்கடங்களும். கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்கள் அப்போதுதான் தொடங்கியிருந்தன. தேவாலயங்களில் சிறப்பு பூஜைகள் நடந்து கொண்டிருந்தன. எங்கு திரும்பினாலும் விடுமுறை கொண்டாட்டங்கள். அப்போதுதான் சீக் ஆயாசின் சிப்பாய் ஹைதர் மரண செய்தியுடன் ஆங்கிலேயர்களை அணுகினான். ஹைதரின் மரணத்தை கேள்விப்பட்ட ஆங்கிலேயர்கள் மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தார்கள். ஆ, ஒரே சமயத்தில் இரண்டு கொண்டாட்டங்களா? பட்டாசுகள் கொளுத்தப்பட்டன. வெடி வைத்து உற்சாகத்துடன் கத்தினார்கள். நுரை பொங்கும் மது சீசாக்கள் உடைக்கப்பட்டன. இனி மைசூர் அவ்வளவுதான். பெரிய புலி மறைந்துவிட்டது. உடனடியாக பிரிட்டனுக்கு இந்த நல்ல செய்தியை தெரிவுபடுத்த வேண்டும். செய்தி பிரிட்டனுக்கு தந்தி மூலம் அனுப்பப்பட்டது. செய்தி கேள்விப்பட்டவுடன் எலிசபெத் ராணிக்கு வாயெல்லாம் பல். மைசூர் மட்டுமல்ல, இனி ஒட்டுமொத்த இந்தியாவும் நம் கையில்தான். ஆங்கிலேயர்கள் உடனே மைசூரை பிடிக்க ஒரு பெரிய திட்டத்தை தீட்டினார்கள். பிரிட்டிஷ் கமாண்டர்கள் அனைவரும் ஜேம்ஸ் ஸ்டீவர்ட் தலைமையில். ஜேம்ஸ் ஸ்டீவர்ட் புதிதாக பிரிட்டனிலிருந்து வந்த திறமைமிக்க கமாண்டர் இன் சீஃப், பல போர்களில் வெற்றி கண்டவர். இன்னொரு ராபர்ட் கிளைவ் என்றால் மிகையாகாது. ஆனால் மனசாட்சி இல்லாத அரக்கன். திப்புவை சமாளிக்க சரியான ஆள் என்பது ஆங்கிலேயர்களின் கணக்கு. ஒன்று கூடினார்கள். இந்த முறை திட்டம் பெரிய அளவில். அதிகாரிகளில் ஒருவர் முதலில் பேசத் தொடங்கினார். அப்பா இறந்த சோகத்திலிருந்து மீள திப்புவுக்கு நேரம் பிடிக்கும். தவிரவும் அரியாசனம் அவருக்கு புதிது. பழகுவதற்கு நேரம் பிடிக்கும். அதற்கு முன்னால் நாம் அவரை வீழ்த்தியாக வேண்டும். இன்னொருவர், மைசூர் மிகவும் ஆபத்தான பிரதேசம். அதிலும் திப்பு மிகவும் ஆபத்தானவர். அவரை நாம் குறைத்து மதிப்பிடக்கூடாது. இவர் அனைவரும் கூடி பேசி ஒரு மனதாக திப்புவை வீழ்த்தும் முடிவுக்கு வந்தனர். அந்த வேலையும் எளிதாக முடிந்தது. நீட்டிய இடத்திலெல்லாம் கையெழுத்து போட்டார் சீக் ஆயாஸ். சீக் ஆயாஸை பொறுத்தவரை திப்பு மீது அவனுக்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் ஆங்கிலேயர்கள் மீது அபார நம்பிக்கை. எப்படியும் திப்பு தன்னை கொன்று விடுவார் என்றே சீக் ஆயாஸ் நினைத்தான். தலையே போனாலும் திப்புவிடம் மட்டும் போகக்கூடாது என்பதுதான் அவன் எண்ணம். ஆங்கிலேயர்களை கவர்வதற்காகவே சில காரியங்களை சீக்காயாஸ் செய்வது வழக்கம். ஆங்கிலேய இடைநிலை அதிகாரிகளாக பார்த்து சிறைப்பிடிப்பார். பின்னர் சமயம் பார்த்து அவர்களை விடுவிக்கவும் செய்வார். அதற்கு ஈடாக ஆங்கிலேயர்களிடம் வேறு உபகாரங்களை பெற்றுக்கொள்வார். அது படைகளாகவோ ஆயுதமாகவோ இருக்கும். இப்போதும் அதைத்தான் செய்தார். ஜெனரல் மாத்யூஸை கவர்வதற்காக சிறையிலிருந்த ஒரு வெள்ளைக்கார அதிகாரியை விடுவித்தார். மகிழ்ந்து போனார் மாத்யூஸ். உங்களுக்கு என்ன வேண்டும் கேளுங்கள் என்றார். ஆனால் என்ன துரை, பரவாயில்ல, எதையும் எதிர்பார்த்து நான் உதவி செய்யவில்லை. பரவாயில்ல, எல்லாமே வர்த்தகம்தான். வெறுமனே ஒரு உதவியை பெற்றுக்கொண்டு செல்வதற்கு எங்களுக்கு மனமில்லை. அது எங்கள் கலாச்சாரமும் இல்லை. சரி, அப்படியானால் எனக்கு பாதுகாப்பு அளியுங்கள். திப்பு சுல்தான் என்னை சும்மா விட மாட்டார். கவர்னர் பதவியிலிருந்து என்னை நீக்கி சிறைப்பிடித்தாலும் பிடிப்பார். கவலை வேண்டாம், நீங்கள் கவர்னராகவே நீடிப்பீர்கள். இது என் உறுதிமொழி. மிக்க நன்றி. ஆனால் அதற்கு பதிலாக நீங்கள் எனக்கு இன்னொரு உதவியும் செய்ய வேண்டும். சீக் ஆயாஸ் யோசித்தார்.
இதென்ன, ஆங்கிலேய அதிகாரியை விடுவித்தேன், அதற்கு பதிலாக பாதுகாப்பு ஏற்பாடுகள் கேட்டேன். வர்த்தகம் முடிந்துவிட்டதல்லவா? இன்னும் என்ன எதிர்பார்க்கிறார் அவர்? மாத்யூஸ் புன்னகை செய்தார். பெத்தனூர், அனந்தபூர் போன்ற பிரதேசங்கள் எங்கள் பிடிக்குள் வந்து சேர வேண்டும். ஆ, இது என்ன கிணறு வெட்ட பூதம் கிளம்புகிறதே, அதுவும் வெள்ளை பூதம். மாத்யூஸ் புரிய வைத்தார். யோசித்து பாருங்கள், நாங்கள் ஆயிரம் தான் உங்களை பாதுகாத்தாலும் எப்படியும் திப்பு உங்களை வளைத்து பிடித்து விடுவார். அது இன்று இல்லாவிட்டால் நாளை நடக்கும். ஒரே வழி பெத்தனூரை எங்களுக்கு தாரை வார்த்து கொடுப்பதுதான். அது மட்டுமல்ல, திப்புவின் ஆளுகைக்குள் உள்ள பிரதேசங்கள் சிலவற்றிற்கு நீங்கள் தான் இப்போதும் கவர்னர். நீங்கள் நாங்கள் கேட்கும் பிரதேசங்களை எங்களுக்கு எழுதி கொடுத்து விடுங்கள். பிறகு உங்களை யார் என்ன செய்ய முடியும்? எந்த பயல் என்ன கேள்வி கேட்க முடியும் என்றார். அதே இடத்தில் வைத்து பெத்தனூர் நகரத்தை பிரிட்டனுக்கு எழுதி கொடுத்து விட்டார் சி காயாஸ். மாத்யூஸ் அப்போது அனந்தபூர் என்றார். சி காயாஸ் விளக்கினார். அனந்தபூரை எழுதி தருவதில்தான் ஒரு சிக்கல். அனந்தபூரை நிர்வகித்துக் கொண்டிருப்பவர் நாராயண ராவ். நீதி நியாயம் என்று பேசும் அந்த கால மனிதர். என்னை போல அல்ல. ஹைதர் அலி அல்லது திப்பு சுல்தானை கேட்டுதான் எதுவும் செய்வார். அதைவிட திப்புவின் மீது அதீத மதிப்பும் மரியாதையும் வைத்திருப்பவர். விக்கல் வந்தால் கூட அவசர அவசரமாக திப்புவுக்கு ஒரு துண்டு காகிதம் அனுப்பிவிட்டு தான் விக்குவார். அவர் என்ன செய்ய? மாத்யூஸ், நான் சொல்வது போல செய்யுங்கள் என்று சி காயஸ் காதுகளில் ஏதோ ஓத, சி காயஸ் திப்புவின் முத்திரை பதித்த ஒரு போலி அரசாங்க ஆணையை தயார் செய்தார். அதில் திப்பு கையெழுத்து போலவே சில கையெழுத்து நிபுணர்களை கொண்டு கீழ்கண்ட செய்தியை எழுதினார். செய்தி இதுதான். பல்வேறு காரணங்களுக்காக அனந்தபூரை ஆங்கிலேயர்கள் வசம் விட்டுவிட முடிவு செய்துள்ளேன். ஆகவே அவர்களிடம் சரணமடைந்து விடுங்கள். ஏன் எதற்கு என்று இப்போது கேட்க வேண்டாம். ஒரு குதிரை வீரன் மூலமாக செய்தியை நாராயணராவுக்கு அனுப்பி வைத்தார் சி காயாஸ். செய்தியை படித்த நாராயணராவுக்கு ஒன்றும் புரியவில்லை. அரசாங்க முத்திரை உள்ளது, கையெழுத்து திப்புவின் கையெழுத்து போலத்தான் உள்ளது. ஆனால் எப்படி? ஆங்கிலேயர்களை கண்டாலே திப்புவுக்கு ஆகாது. அப்படி இருக்கும்போது இப்படிப்பட்ட உத்தரவை அவர் அளிப்பாரா? ஏதாவது வில்லங்கம் இருக்குமா? ஒருவேளை இது எதிரிகளின் செயலா? அவருக்கு ஒரே குழப்பம் தொற்றி கொண்டது. நாராயணராவ் ஒரு வேலை செய்தார். சட்டென்று ஒரு கடிதம் திப்பு சுல்தானுக்கு எழுதினார். இப்படி ஒரு கடிதம் வந்துள்ளது. கடிதம் கொண்டு வந்த அந்த குதிரை வீரன் அணிந்திருந்த உடையை பார்க்கும்போது அவன் உங்கள் இராணுவத்திலிருந்து வந்தவன் போல தெரியவில்லை. ஒருவேளை உண்மையிலேயே அந்த வீரனை நீங்கள் தான் அனுப்பியிருந்தீர்கள் என்றால் நீங்கள் சொன்னபடி அப்படியே செய்யட்டுமா? அதிர்ந்து போனார் திப்பு. உடனடியாக நாராயணராவுக்கு ஒரு எச்சரிக்கை கடிதத்தை அனுப்பினார், கூடவே தன் படைகளையும். ஆனால் அதற்குள் ஆங்கிலேயர்கள் விழித்து கொண்டனர். அவர்கள் சுறுசுறுப்புடன் தயாரானார்கள். அவர்களின் பெரும்படை அனந்தபுர் கோட்டையை சுற்றி வளைத்து கொண்டிருந்தது. முதலில் நாராயணராவிடம் தூதனை அனுப்பினார்கள் ஆங்கிலேயர்கள். உங்கள் கோட்டையை சுற்றி வளைத்து கொண்டிருக்கிறோம். அதற்குள் நீங்கள் சரணமடைந்து விட்டால் உங்களை ஒன்றும் செய்ய மாட்டோம். இல்லை, விளைவுகள் மிக கடுமையாக இருக்கும். அதற்கு நீங்கள் தான் பொறுப்பு. இதுதான் ஆங்கிலேயர்கள் நாராயணராவுக்கு அனுப்பிய தூது செய்தி. ஆனால் நாராயணராவ் கலங்கவில்லை. தன் வசம் இருந்த படைகளை தயார் செய்தார். மிகவும் குறைவான படை வீரர்கள் தான் இருந்தார்கள். அவர்களை கொண்டு ஆங்கிலேயர்களை சமாளிப்பது முடியாத காரியம். தனக்கு மரணம் நிச்சயம். இருந்தாலும் என்ன செய்வது? திப்பு தன் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை சிதறடிக்க கூடாது.
உயிர் போனால் போகட்டும் என்று முடிவு செய்தார் நாராயணராவ். அதன் விளைவு யுத்தம் தொடங்கியது. கோட்டைக்கு வெளியில் துப்பாக்கிகள் மற்றும் பீரங்கி குண்டுகளின் ஓசை அவரால் தெளிவாக கேட்க முடிந்தது.
முழுமையாக ஆங்கிலேயர்களின் ஏஜெண்டாக மாறியிருந்தார்.
பதிலுக்கு நாராயணராவின் வீரர்களும் பதிலடி கொடுத்தார்கள்.
கண்டுபிடித்து திப்புவிடம் சொன்னார்கள்.
ஆனால் அவர்களால் அதிக நேரம் தாக்கு பிடிக்க முடியவில்லை.
அப்படியா என்று கேட்டுக்கொண்டார். பிறகு என்ன தோன்றியதோ, சரி வாருங்கள் என்று படை திரட்டி கொண்டு பெத்தனூர் தலைநகர் பாலம் வரை போய்விட்டார்.
மான்குட்டி ஒன்றை ஒரு பெரிய மலைப்பாம்பு சுற்றி வளைத்து விழுங்குவது போல நாராயணராவின் கோட்டை ஆங்கிலேயர்களால் விழுங்கப்பட்டு கபலீகரம் ஆகி கொண்டிருந்தது.
பெரிய யுத்தமே நடந்தது. வழக்கம் போல பெத்தனூர் ராஜா படு தோல்வி. அவரது குடும்பமும் கைது செய்யப்பட்டது.
கதவுகளை தகர்த்து எந்த நேரத்திலும் எதிரிகள் உள்ளே நுழையலாம் என்ற நிலை.
திப்புவின் ஆணைக்காக காத்து கொண்டிருந்தார்கள் தளபதிகள்.
தயாராக இருந்தார் நாராயணராவ்.
அவர் ஒரு கையசைத்தால் பெத்தனூர் ராஜாவும் அவர் குடும்பமும் காலி.
தடதடக்கும் சத்தத்துடன் உள்ளே நுழைந்தனர் ஆங்கிலேயர்கள்.
திப்பு வந்தார்.
நாராயணராவ் கைது செய்யப்பட்டார்.
அவர் மனைவியும் குழந்தைகளும் திப்புவின் காலில் எப்போதும் போல விழுந்தனர்.
நாங்கள் சொல்வதை இப்போதாவது கேட்பீர்களா?
இதற்கு முன்னால் எங்களுக்கு வாக்கு கொடுத்து இருக்கிறீர்கள், நினைவிருக்கிறது அல்லவா?
மாட்டேன். அடுத்த நிமிடம் நாராயணராவ் ஆங்கிலேய சிப்பாய்களால் தர தரவென்று வீதிக்கு இழுத்து வரப்பட்டார்.
ஆம், நினைவிருக்கிறது. யார் அங்கே? இவர்களை பத்திரமாக.
மக்கள் எல்லோர் முன்னிலும் அவரை அடித்தே கொன்றனர் ஆங்கிலேயர்கள்.
அவ்வளவுதான். பெத்தனூர் ராஜாவுக்கு அவரது ராஜ்யத்தை திரும்ப அளித்தார்.
நாராயணராவின் மருமகள் கற்பழிக்கப்பட்டு ஆங்கிலேயர்களால் கொல்லப்பட்டாள்.
அது மட்டுமல்ல, அந்த ராஜாவின் இன்னொரு குழந்தையை எடுத்து கொஞ்சிவிட்டு அதன் கழுத்தில் ஒரு முத்துமணி மாலையை அணிவித்துவிட்டு தனது மைசூர் அரண்மனைக்கு திரும்பிவிட்டார்.
அவரது மகனும் இறந்துவிட்டான். கை குழந்தையான பேரனை மாத்யூஸ் எடுத்து கோட்டையின் ஜன்னல் வழியாக தூக்கி வீசினார்.
மீண்டும் மனதுக்குள்ளேயே பூர்ணியாதான் பாவம் புலம்பினார்.
உடல் சிதறி அக்குழந்தையும் பலியானது. ஜெனரல் மாத்யூஸ் உற்சாகத்தில் துள்ளி குதித்தான்.
மனிதருக்கு இரக்கம் இருக்க வேண்டியதுதான், அதற்காக இப்படியா என்று.
ஆ, முதல் வெற்றி! திப்பு சுல்தானின் ஆட்சிக்கு உட்பட்ட ஒரு பிரதேசத்தை சுற்றி வளைத்து விட்டோம்.
மறுபக்கம் படைத்தளபதிகளுக்கு எரிச்சல், இவ்வளவு கஷ்டப்பட்டு போராடி என்ன பயன் என்று.
சரித்திரத்தில் மிக முக்கியமான நாள்.
திப்பு தான் தயார் செய்த துரோகிகளின் பட்டியலை கிழித்து போட்ட மறுகணம் இந்த
தனிப்பட்ட முறையில் எனக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி இது. துடிப்பான முதல் வெற்றி, அதுவும் திப்புவுக்கு எதிராக. ஒவ்வொரு தளபதியையும் ஒவ்வொரு படை வீரரையும் உற்சாகம் தொற்றிக் கொண்டது. கூடவே இன்னும் அதிக வெறியும். யாரோ ஒரு தளபதி எங்கேயோ ஒரு மூலையிலிருந்து கத்தினான். வீரர்களே, நாராயண ராவுக்கு ஏற்பட்ட இந்த கதி இந்த பிரதேசத்துக்கும் ஏற்பட வேண்டும். இது திப்புவின் பிரதேசம். என்னவெல்லாம் செய்யலாம் என்று தோன்றுகிறதோ அத்தனையும் செய்து கொள்ளுங்கள். உங்கள் அனைவருக்கும் பரிபூர்ண சுதந்திரம் அளிக்கப்பட்டிருக்கிறது. இதனை கேட்ட மாத்திரத்தில் ஹோவென்ற இரைச்சலுடன் திபுதிபுவென்று வீதிக்குள் நுழைந்த படைவீரர்கள் வீட்டு கதவுகளை தட்டி உடைத்து உள்ளே புகுந்தார்கள். கையில் கிடைத்ததை வாரி சுருட்டி கொண்டார்கள். பெண்களின் நகைகள், உடைமைகள், உடைகள் எதையும் விட்டு வைக்கவில்லை. எதிர்க்கும் அத்தனை பேரையும் சுட்டு கொன்றார்கள். யோசிக்கவே இல்லை. பூட்ஸ் கால்களால் சிதறிய ரத்தத்தை மிதித்து கொண்டு ஓடினார்கள். பிறகு பெண்கள், தோராயமாக 400 பெண்கள் வீதிக்கு இழுத்து வரப்பட்டு எல்லோர் முன்னிலும் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொல்லப்பட்டனர். ஒரு ஒரு பெண்ணையும் கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட ஆங்கிலேய மிருகங்கள் பலாத்காரம் செய்து கொன்றனர். அப்போது வெளியான பிரிட்டன் ஆவணங்களிலிருந்து கிடைத்த செய்தி இது. இதோடு கொடுமை நிற்கவில்லை. சில பெண்கள் தங்களுக்கு இப்படி ஒரு சாவு வேண்டாம் என்று வெறிபிடித்து பாய்ந்து வரும் வீரர்களிடமிருந்து தப்பிக்க ஆழமான நீர்த்தேக்கங்களில் பாய்ந்து விழுந்து செத்து போனார்கள். இந்த செய்தியும் அன்றைய பிரிட்டிஷ் நாளேட்டில் பதிவாகி பின்னர் காலத்தால் மறைக்கப்பட்டது. மொத்தத்தில் திப்பு படையுடன் வருவதற்குள் எல்லாம் முடிந்துவிட்டது. ஏப்ரல் 28, 1783ஆம் ஆண்டு திப்பு சுல்தான் அனந்தபூரில் காலடி எடுத்து வைக்கும்போது அனந்தபூர் தெருக்களில் இரத்த ஆறு ஓடிக்கொண்டிருந்தது. திரும்பும் மூலையெல்லாம் கண்ணீர், ஒப்பாரி, வீடுகள் எரிந்து கொண்டிருந்தன. மல்லாந்து படுத்தபடி உயிரை விட்டு இருந்தார் நாராயணராவ். இரண்டு கைகளாலும் தலையை அழுத்தி பிடித்தபடியே நின்று கொண்டிருந்தார் திப்பு. அதற்குள் திப்பு சுல்தானின் படைகள் அனந்தபூர் கோட்டையை சுற்றி வளைத்தது. அங்கிருந்த ஆங்கிலேய படை வீரர்கள் அனைவரும் திப்புவின் படை வீரர்களால் துரத்தி துரத்தி கொல்லப்பட்டனர். இரண்டு கைகளையும் மேலே தூக்கியபடி முன்னால் நடந்து வந்தான் ஜெனரல் மாத்யூஸ். அவனை பார்க்கும்போது திப்புவின் ரத்தம் கொதித்து போனது.
ஜெனரல் மாத்யூஸை கைது செய்தார் திப்பு. அவரை இக்ரமுல்லா என்ற தனது விசுவாசமான படைத்தளபதியின் பாதுகாப்பில் ஒப்படைத்தார். இக்ரமுல்லா திப்புவை வசீகரித்த நிஜ வீரன். இக்ரமுல்லாவை பற்றி பலமுறை பல்வேறு ஆள்களிடம் இருந்து நல்ல சான்றிதழ் வந்திருக்கிறது. அவரது வீரம், கடமை உணர்வு, தேசபக்தி எல்லாமே திப்புவுக்கு மிகவும் பிடித்திருந்தது. சுருக்கமாக சொன்னால் இக்ரமுல்லா சண்டையிட்ட விதத்தை அன்று முதன்முறையாக அனந்தபூரில் நேரடியாக கண்டார் திப்பு. அதனால்தான் இப்போது ஜெனரல் மாத்யூஸை கைது செய்து அவரது இக்ரமுல்லாவின் பாதுகாப்பில் ஒப்படைத்துள்ளார் திப்பு. மறுநாள் திப்பு சுல்தானுக்கு ஒரு செய்தி. ஜெனரல் மாத்யூஸ் இக்ரமுல்லாவால் கொல்லப்பட்டார். சுறுசுறுவென்று கோபம் உச்சிக்கேறிவிட்டது திப்பு சுல்தானுக்கு. இக்ரமுல்லா கைது செய்து இழுத்து வரப்பட்டார். ஆ, உன் மீது எத்தனை நம்பிக்கை வைத்திருக்கிறேன், இப்படி ஒரு காரியத்தை செய்து விட்டாயே, சீ! ஆனால் தாழ்த்திய தலையை நிமிர்த்தவில்லை இக்ரமுல்லா. திப்பு மேலும் தொடர்ந்தார். நாளை என்னை பற்றி என்ன பேசிக் கொள்வார்கள்? சிறை கைதிகளை மிக மிருகத்தனமாக கொல்லும் மிருகம் என்றுதானே சரித்திரத்தில் ஒரு அவமான சின்னமாக என்னை நிறுத்தி வைக்க வேண்டும் என்பதுதான் உன் விருப்பமா? இக்ரமுல்லா அலறினார். ஐயோ சுல்தான், உங்களுக்காக உயிரையும் கொடுக்க சித்தமாக உள்ளேன். ஆனால் அந்த மிருகம் செய்த அட்டூழியங்கள் அவரை பேச அனுமதிக்கவில்லை திப்பு சுல்தான். ஆயிரம் காரணங்களை நீ சொல்லலாம். நீ சொல்வதைப் போல் அவன் ஒரு மிருகமாகவே கூட இருக்கலாம். ஆனால் அவன் நம் கைதி. என் பாதுகாப்பில் இருந்த அவனை கொன்ற நீதான் மிருகம். திப்புவின் ஆணைப்படி இக்ரமுல்லா சிறையில் அடைக்கப்பட்டார். அன்றிரவு சிறை அதிகாரிகளிடமிருந்து மற்றொரு செய்தி. சவரம் செய்ய பயன்படுத்தும் சிறு கத்தியை கொண்டு தன் கழுத்தை தானே அறுத்து கொண்டு விட்டான் இக்ரமுல்லா. அடக்க முடியாத வருத்தத்தால் தள்ளாடி போனார் திப்பு சுல்தான். இக்ரமுல்லா ஏன் அப்படி அவசரப்பட்டான்? மறுநாள் அதற்கான விடை கிடைத்தது. இக்ரமுல்லா அனந்தபூரை சேர்ந்தவர். திருமணமாகி ஒரு குழந்தையும் உண்டு. சில நாட்களுக்கு முன்பு ஜெனரல் மாத்யூஸின் ஆட்கள் வீடு வீடாக புகுந்து அழகிய பெண்களை கவர்ந்து சென்று இருக்கிறார்கள் ஜெனரலுக்கு விருந்து படைக்க. அவர்களில் இக்ரமுல்லாவின் மனைவியும் ஒருவர். குழந்தையோடு சேர்த்து அவரையும் இழுத்து வந்திருக்கிறார்கள். கட்டளைக்கு கீழ்ப்படிய அவர் மறுத்ததால் கோபம் கொண்ட மாத்யூஸ் குழந்தையை பிடுங்கி வீசி எறிந்து கொன்றிருக்கிறார். பின்னர் இக்ரமுல்லாவின் மனைவியையும் சித்திரவதை செய்து கொன்றார். தன் மனைவி மகன் இருவரையும் கொன்ற ஜெனரலையே தன்னிடம் பாதுகாப்பதற்காக ஒப்படைத்ததால் இக்ரமுல்லா தடுமாறிவிட்டான். இதை கேட்ட திப்பு உடனடியாக தன் செயலுக்கு வருந்தினார். பூர்ணயாவை அழைத்தார். இக்ரமுல்லாவை போலவே நானும் உணர்ச்சிகளுக்கு இடம் கொடுத்து விட்டேன். இக்ரமுல்லா எதற்காக மாத்யூஸை கொன்றிருக்க கூடும் என்பதை நான் காது கொடுத்து கேட்கவே இல்லை. அது உங்கள் தவறு அல்ல சுல்தான். இல்லை பூர்ணயா, என்னை சமாதானப்படுத்த முயற்சிக்காதீர்கள். நீங்கள் ஒரு வேலை செய்யுங்கள். ஜெனரல் மாத்யூஸுக்கு நான் மரண தண்டனை அளித்தது போன்ற ஒரு ஆணை ஒன்றை தயார் செய்யுங்கள். பிற்காலத்தில் வரலாறு உங்களை என்ன சொல்லும் சுல்தான்? பிற்காலத்தில் வரலாறு என்னை என்ன சொன்னாலும் சரி, என் படைத்தளபதி மீது பழி வந்து சேர்ந்துவிடக் கூடாது பூர்ணயா. தொடரும். நன்றி, வணக்கம்.